ராஜாஜி ஐயா செய்த ஒரே ஒரு தவறு, காமராஜ் ஐயா மேல இருக்கக்கூடிய ஒரு கோபத்துல திமுகவை ஆதரிச்சாரு. ஈவே ராமசாமி ஐயாவுடைய இதுல நட்புல உள்ள வந்துட்டாரு, ஆதரிச்சு தொலைச்சிட்டாரு. இப்போ முதல்ல திமுக என்கின்ற தீய சக்தி, எம்ஜிஆர் சொன்னதை சொல்றேன், முதல்ல விரட்டி அடிக்கணும். annamalai அவர்களுக்கு உயர் பதவி அப்படிங்கிறது வந்து யதார்த்தமாகவே வர வேண்டும். அடுத்தது 22ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய கேஸ் வரப்போகுது, சுப்ரீம் கோர்ட்டு 1000 கோடி ஊழல் மேட்டர் வந்து வெளில வரப்போகுது. ரெண்டு அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்கிட்டாங்க இல்லையா, அந்த பிரச்சனை தீர்ந்து போச்சா? ஏன்னா அது உலக மகா ஊழல். கோர்ட்டு மட்டும் சுயமூட்டம் அந்த கேஸை வெளில எடுக்கணும்னு முடிவு பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்க, செத்தா அதுல சம்பந்தப்பட்டவன் எல்லாம். திமுகவுக்கு பல்லக்கு தூக்கியா இருந்துட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிருச்சு. அவங்க காசு செலவு பண்ணுவாங்க, நீங்க சீட்டு நிற்பீங்க, ஜெயிச்சிருவீங்க. திமுக எதுக்கு 60 வருஷத்துக்கு 50 வருஷத்துக்கு அப்புறம் வீடு வீடா போகுது? ஐயா உங்க ஜிபே நம்பர் கொடுங்கய்யா, காசு அனுப்பிச்சிடுறேன் ஐயா, ஓட்டு போடுங்கய்யான்னு கேட்கறதுக்கு எதுக்கு போகுது? selvaperunthaigai என்ன பண்ணுவாரா? விட்டுருங்க, அதெல்லாம் சும்மா தேவையில்லாம பேச. பல்லக்கு தூக்கி எப்படிங்க எதிர்ப்பு தெரிவிக்க முடியும்? பல்லக்கு தூக்கிக்கு வேலை போயிடுச்சுன்னா என்ன ஆகும்?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு tds ravi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே, eps அவர்களுடைய அந்த முதற்கட்ட சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நிறைவடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். நேற்று திருமாவளவன் அவர்கள் வந்து eps அவர்களை குறித்து பேசும்பொழுது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பரீட்சைக்கு அன்றைக்கு தான் படிப்பாங்க எல்லாரும், ஆனால் eps அவர்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கிளம்பிட்டாரு அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வச்சிருக்காரு. ஸோ உங்களுடைய முதற்கட்ட பார்வை என்ன?
ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் தேர்தலுங்கிறது ஒரு பரீட்சை, அதுக்கு நீங்கள் தயார் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. திமுகவுக்கு பல்லக்கு தூக்கியாக இருந்துட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிருச்சு. அவங்க காசு செலவு பண்ணுவாங்க, நீங்கள் சீட்டு நிற்பீங்க, ஜெயிச்சிருவீங்க. ஸோ பிட்டடிச்சு பாஸ் பண்ணுற ஒரு பையன் படித்து பாஸ் பண்ணுற ஒரு பையனுக்கு அட்வைஸ் பண்ணால் எப்படி இருக்கும் இல்லையா? பிட்டு கொடுத்துருவாங்கல்ல, திமுகலேருந்து பிட்டு கொடுத்துருவாங்க, கேள்வி முடிஞ்சால் கேள்வி பேப்பரே கொடுத்துருவாங்க, காசு தான் 100 கோடி செலவு பண்ண போகிறாங்க. ஸோ அவருக்கு வந்து ஒரு வருஷம் annamalai இந்த ஒரு வருஷம் முன்னாடி போகிறதே தப்புங்கிறாரு. annamalai என்ன சொல்கிறாரு, 4 வருஷம் வாய் மூடிட்டு உட்காந்துட்டு எந்த போராட்டத்தையும் அறிவிக்காமல் ஒரு வருஷத்துக்கு மட்டும் போகிறதே தப்புங்கிறாரு. அவர் அதனால தான் தன்னுடைய சுற்றுப்பயணங்களை வந்து எப்போதுமே வச்சுக்கிட்டு இருக்காரு, என்றைக்குமே லைவாக இருக்கார், என்றைக்குமே ஊழலை பற்றியோ அல்லது டீவியேஷனை பற்றியோ பேசுகிறாரு. இந்த கிட்னி திருட்டு வேலையை கூட காவேரி ஹாஸ்பிட்டலில் நடந்ததுங்கிறத வந்து உங்களுக்கு எடுத்து சொல்கிறாரு. ஸோ eps ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கிளம்பி போயிட்டார். விசிகாக்கு அது அவசியம் இல்லை, ஏன்னா நேராக பிட்டடிச்சு பாஸ் பண்ண போகிறாரு, அவர் எக்ஸாமுக்கு தயார் பண்ணணுங்கிற அவசியம் அவருக்கு இல்லை. ஆனால் திமுக எதுக்கு 60 வருஷத்துக்கு 50 வருஷத்துக்கு அப்புறம் வீடு வீடாக போகுது?
50 வருஷமாக போகலையே, ஏன் இப்போ வீடு வீடாக போகுது? ஐயா உங்கள் ஜிபே நம்பர் கொடுங்கய்யா, காசு அனுப்பிச்சிட்றேன் ஐயா, ஓட்டு போடுங்கய்யான்னு கேட்குறதுக்கு எதுக்கு போகுது? அதுக்கு அவர் தானே பதில் சொல்லணும்.
மக்களை சந்திச்சு நாங்கள் கொண்டு வந்த திட்டங்களை எடுத்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க, நீங்கள் வீடு வீடாக போய் சந்திக்கிறீங்க, நாங்கள் வீதி வீதியாக போய் சந்திக்கிறோம். என்ன வித்தியாசம் இருக்குது? நீங்கள் செய்யாததுனால வீடு வீடாக போகிறீங்க இல்லையா? இப்போது திருமணத்துக்கு அழைக்கிறது அப்படின்னு சொன்னால், நீங்கள் ரொம்ப நல்லவனாக ஊருக்கு உபயோகம் இப்போ செய்தவனாக இருந்தீங்கன்னா ஒரு தகவல் கொடுத்தாலே திருமணத்துக்கு எல்லாரும் வந்து அந்த தம்பதியை வாழ்த்திடுவாங்க. நீங்கள் ஒழுங்காக இல்லாமல் தான் தோன்றித்தனமாக, பொறுக்கித்தனமாக, கயமையோட எல்லா விதமான அட்டுழியங்களையும் செய்துட்டு வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் தெரு தெருவாக போய் ஐயா ஐயா ஐயான்னு கூப்பிட்டா தான் வருவாங்க. ஸோ இது இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே.
ஓகே, இந்த காமராஜர் குறித்தான விமர்சனங்கள். ஸோ காங்கிரஸ் திமுக கூட்டணிக்குள்ள ஒரு சின்ன உரசல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறீங்க.
உரசலா அதான் முடிஞ்சு போச்சுன்ட்டாரு. அவர் ஏதோ திட்டினாருங்க, கேவலமாக, அசிங்கமாக, முட்டாள்தனமாக, அசிங்கமாக காமராஜர் திட்டினாருங்க. நாங்கள் போய் பேசினவங்க, அவங்க ஓகேன்ட்டாங்க, மன்னிச்சிட்டோங்க, இவ்வளோதானே. காமராஜுங்கிறவர் வந்து ஒரு சாதாரண விஷயம் தானே. கரண்ட்டு போச்சான்னு நீங்கள் கேட்டு ஆமாம் கரண்ட்டு போச்சுன்ன உடனே சொல்லிட்டோங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சாதாரண விஷயம் தானே. அதனால தான் எங்கள் selvaperunthaigai கிட்டேருந்து நீங்கள் காமராஜை பற்றி பேச சொன்னீங்கன்னா அவருக்கு எப்படி தெரியும்? ஏதோ ப. சிதம்பரத்துக்காவது கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு 10% தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூப்பனார்கிட்டேயோ வாசன்கிட்டேயோ போனீங்கன்னா அவர் வந்து நிறைய பேசுவதற்கு வாய்ப்பு இருக்குது. காங்கிரஸில் இத்தனை வருடங்களாக இந்திய தேசத்தை போற்றி பாதுகாத்து நல்லா இருக்கணும், தேசம் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய மக்களை போய் கேட்டிங்கன்னா காமராஜ் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். selvaperunthaigai என்ன பண்ணுவாரா, விட்டுருங்க அதெல்லாம் சும்மா தேவையில்லாமல் பேசாதீங்க.
இல்லை, காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த முன்னணி தலைவர்கள்னு சொல்லக்கூடிய நபர்களே பெருமளவில் எதிர்ப்பு தெரிவிக்காத காரணம்
எதிர்ப்பு எப்படிங்க பல்லக்கு தூக்கி எப்படிங்க எதிர்ப்பு தெரிவிக்க முடியும்? பல்லக்கு தூக்கிக்கு வேலை போயிடுச்சுன்னா என்ன ஆகும் இல்லையா? சவுக்கால் அடித்து திருப்பி வந்து பல்லக்கு தூக்க சொல்லுவாங்க. அந்த சவுக்கடி யார் வாங்குறது? இப்போ நீங்கள் பல்லக்கை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா அறிவாலயத்துலேருந்து 2 சவுக்கு வந்து டமால் டமால்னு உங்களை அடிக்கும். நீங்கள் உடனே திருப்பி வந்து இப்படி பல்லக்கு தூக்குவீங்க. நீங்கள் எப்படிங்க எதிர்ப்பு தெரிவிக்க? காமராஜை பற்றி பேசுவதற்கு ஒரு மனிதன் 10 முறை குளித்து விட்டு வர வேண்டும். எவனாக இருந்தாலும் 10 முறை, ஏன்னா அந்த அளவுக்கு சுத்தமான ஒரு மனிதன். அவரை அசிங்கமாக பேசியிருக்காங்க. என்ன 2 விஷயம் அசிங்கமானது. அதாவது அவர் வந்து டெல்லியில் போய் நிறைய அரசியல் செய்து விட்டு திரும்ப சென்னை அவருக்கு பழகிய ஒன்று, தமிழ்நாடு அவருக்கு பழகிய ஒன்று. ஜன்னலில் திறந்து வச்சுட்டு படுத்துப்பார். அப்படித்தான் காமராஜ் ஐயாவை பார்த்தவங்க பார்த்ததாக சொல்கிறாங்க. வடநாடுகளில் அதிகம் போக வேண்டிய அவசியம் அவருக்கு வந்தது. நீங்கள் கும்மிடி பூண்டி தாண்டினதே கிடையாது. வடநாடுக்கு போக வேண்டிய அவசியம் அவருக்கு வந்தது. அங்கே எப்படி இருக்கும்னா வெயில்னா அப்படி இருக்கும், இலை ஆடாது. அதே இன்னொரு சீசனில் வந்து மரமே உங்கள் மேலே விழுற மாதிரி ஆடும். அந்த மாதிரியான சீதோஷ நிலையில் இருந்துட்டு வர்றவர் ஏசி வாங்கியிருந்தாலோ அல்லது இருந்ததை பயன்படுத்தி இருந்தாலோ எந்த தப்பும் கிடையாது. சாதாரணமான ஒரு விஷயம்.
இல்லை, ஒரு மேடை பேச்சில் ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்கள் மட்டும் சொல்லிட்டு இருக்காரு. அதை மட்டுமே எடுத்துக்கிட்டு அரசியல் பண்றாங்களோ எதிர்கட்சிகள் எல்லாமே?
ஏங்க, பயணியர் விடுதிகள் மூலமாக, பயணியர் விடுதிகள் மூலத்தில் மட்டும்தான் காமராஜ் தங்குவார்னு நீங்கள் நினச்சிங்க பாருங்கள், அதுதான் நல்ல விஷயம்.
இல்லை, நிறைய விஷயங்கள் அந்த மேடை பேச்சிலே பேசப்பட்டது. ஆனால்
5 ஸ்டார் ஹோட்டலில் தங்காமல், பெரிய பெரிய ஹோட்டலில் தங்காமல் பயணியர் விடுதியில் தான் தங்குவார். அவர் நேர்மையான, அதை தான் நீங்கள் அந்த ஸ்டேட்மெண்ட்லேயே அவர் சொன்னதில் காமராஜை பற்றி நேர்மையான ஒரு வரின்னா அந்த ஒரு வரி மட்டும்தான். அதுக்கு காமராஜ் ஐயா வருவார், அவர் மரத்தடியில் போய் படுத்துன்ட்டாரு, அதனால் அவர் வந்து அவருக்கு வந்து ஏசி கொடுக்கணும்னு கருணாநிதி ஐயா நினைத்தாரு அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. இது எம்ஜிஆருக்கே அவர் செஞ்சிருக்க மாட்டார். எம்ஜிஆரால் தான் கட்சியில் வந்து இவர் தலைவராகவே அறியப்பட்டவர். இல்லைன்னா ஐம்பெரும் தலைவரில் கருணாநிதி ஐயா இருந்ததில் 7ஓ 7.5யோ 8லையோ தான் இருந்தார். கொண்டு வந்ததே அவர் தான். அவருக்கு கூட செய்திருக்க மாட்டார். இவர் வந்து ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாரு, அதுக்கு ஒரு பேரை வைப்பாங்க. நான் அந்த ஏர்போர்ட்டுக்கு நான் காமராஜ் ஐயா பேரை தான் வச்சேன். காமராஜ் 100 ஆண்டுகள் வரவே இல்லையா?
இல்லை, காங்கிரஸில் இருக்கக்கூடிய திரு கோபனா அவர்கள் எழுதிய புத்தகங்கள்லே நிறைய விஷயங்கள் காமராஜரை பற்றி இந்த மாதிரியான விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அப்படின்றத திமுகவில் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் சொல்ல முடியுது, சொல்றாங்கல்ல
நெஞ்சுக்கு நீதியில் கருணாநிதி ஐயா என்ன எழுதினாரு? நெஞ்சுக்கு நீதி பாகம் 2 படிங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 வரிகள், 15 பக்கங்கள் அவர் எழுதியிருக்காரு. காமராஜ் ஐயாவோட நடந்த விஷயங்களை பற்றி எழுதியிருக்காரு.
காமராஜரை குறித்து.
அதில் என்ன எழுதினாரு? நீங்க கோபண்ணா விட்டுருங்க, அவர் பல்லக்கு தூக்கியா
இல்லை, அந்த கோபனா அவர்கள் குறிப்பிட்ட விஷயத்தை தானே திருச்சி சிவா அவர்களும் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
கோபண்ணாங்கிறவர் யாருங்க? காங்கிரஸ்ல ஒரு தலைவர், முக்கியமான தலைவர், நல்ல தலைவர். நான் இல்லைன்னு அதிலெல்லாம் விமர்சிக்கலை. அவருக்குன்னு ஒரு நேர்மை உண்டு, அதோட விட்டுருங்க. ஆனால் அவரும் பல்லக்கு தூக்கிகளில் ஒருத்தர் தானே. என்ன, அவர் கொஞ்சம் கெத்தா ஒயிட் ஷர்ட் போட்டு வந்து தூக்குவார், நான் லுங்கி கட்டிட்டு போய் தூக்குவேன். இவ்வளோதானே எனக்கும் அவங்களுக்குமான வித்தியாசம். கேள்வி என்னன்னா, கருணாநிதி ஐயா நெஞ்சுக்கு நீதியில எழுதியிருக்காரா? அவர் தானே, அவர் எல்லாத்தையும் எழுதினார் இல்லையா? அவருடைய புத்தகங்கள்ல கரெக்டாக தப்போ வனவாசத்தில் நடந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதை நான் சொல்லி வீணடிக்க விரும்பல. இந்த மாம்பழம் திருடின கதை, அதை கண்ணதாசன் நேர்மையாக சொன்னதுக்கும் கருணாநிதி ஐயா வேறு விதமாக பெருவிதமாக சொன்னதுக்கும் வித்தியாசம் இருக்குது, அதை விட்டுருங்க. ஆனால் இங்கே எழுதியிருக்காரு, அதில் அவர் ஏதாவது சொல்லியிருந்தாரா? ஏங்க, கருணாநிதி ஐயாவுடைய கையை பிடித்து கொண்டு நீ தான் தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னு சொல்லி யாராவது ஒரு நல்ல தலைவர், யோக்கியமான தலைவர், நேர்மையான தலைவர், ஞானமான தலைவர், தமிழகத்தை ஆண்ட ஒரு தலைவர் சொல்லி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? எப்படி? ஏன்னா ஊழலின் மொத்த உருவமாக இருந்தது திமுக. அதை சொல்லித்தான் அவருடைய நண்பர் எம்ஜிஆரே வெளில வர்றாரு. அதிமுக தோன்றப்பட்டதுக்கான காரணம் என்ன? திமுக ஊழல் இருக்குங்கிறதுக்காக தானே. அவர்கிட்ட போய் தமிழ்நாட்டை யாராவது ஒப்படைப்பாங்களா? ராஜாஜி ஐயா செய்த ஒரே ஒரு தவறு, காமராஜ் ஐயா மேல இருக்கக்கூடிய ஒரு கோபத்துல திமுகவை ஆதரிச்சார். ஈவே ராமசாமி ஐயாவுடைய இதில் நட்புல உள்ளே வந்துட்டார், ஆதரித்து தொலைச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார்? கருணாநிதி தான் இந்த நாட்டை ஆள வேண்டும்னு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண அவர் சொன்னாரா? சப்போர்ட் பண்ணவன் சொல்லலை, கூட இருந்த நண்பன் சொல்லலை, நீங்களே நெஞ்சுக்கு நீதியில் சொல்லலை. ஆனால் காமராஜ் ஐயா கையை பிடிச்சிட்டு சொன்னாருன்னு சொன்னால், திருச்சி சிவா ஏர்போர்ட்டில் வாங்கின அடி எங்களுக்கு ஞாபகம் இருக்கு, அவருக்கு ஞாபகம் இருக்கணும்.
ஓகே. இப்போ இந்த 27ஆம் தேதி பிரதமர் modi அவர்கள் வந்து தமிழகம் வருகை இருக்காரு. ஸோ அந்த வருகையினுடைய நோக்கம் என்ன?
ஆன்மீக பயணம்னு சேர்த்து சொல்லுங்க.
ஓகே.
ஆ சரி. ஆ இல்லைங்க, அவர் கோவிலுக்கு வராரு.
இல்லை, இந்த தேர்தல் வரனால தொடர்ச்சியாக டெல்லி தலைவர்கள் எல்லாருமே தமிழகம் நோக்கியான படையெடுப்பாக இருக்கும்.
ஐயா, நான் இதுக்கு பல முறைக்கு இதுக்கு பதில் சொல்லிட்டேன். அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த விட்டுட்டிங்கன்னா நான் போனாலும் போனாலும் எதுக்கும் தேர்தலுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தெளிவாக தெரிஞ்சிடும். நீங்கள் கண்ட நேரத்தில் நடத்த விட்டுட்டு எதை சொன்னாலும் நான் தேர்தலுக்காக பண்ணுறேன்னீங்கன்னா பீகாரில் தான் தேர்தல் நடக்க போகுது. அதுக்கு தமிழ்நாட்டில் வந்து என்ன பண்ண போகிறாரு? தமிழ்நாட்டில் எப்போ தேர்தல் நடக்க போகுது? மே மாதம் நடக்க போகுது. எழுதி வச்சுக்கோங்க. 6 மிகப்பெரிய கூட்டம் modi ஐயாவுடையது தமிழ்நாட்டில் தேர்தலுக்காக மட்டும் நடக்கும். 18 மிகப்பெரிய கூட்டம் annamalai அவர்களால் மட்டும் நடக்கும்.
இல்லை, இவ்வளோ நாள் வராமல் இருந்துட்டு இப்போ மட்டும் வர்றதுக்கான காரணம் என்ன?
இவ்வளோ நாள்னா இப்போ ஏப்ரல் மாதம் வந்து தியானம் இருந்ததே நம்ம இடத்துல தானுங்க.
இப்போ எலெக்ஷன் வந்து
தியானத்தில் இங்கே தானே இருந்தார். எங்க ஒரு நீங்கள் கும்மிடி பூண்டி தாண்டாத ஆள், பஸ் அதுக்கப்புறம் போகாது, இறக்கி விட்டுருவான். அவருக்கு அப்படி இல்லை, நாடு பூரா சுற்றுறாரு, உலகம் பூரா சுற்றுறாரு. அவர் வந்து எந்தெந்த இடத்துக்கு எப்போ போகணுங்கிறத முடிவு பண்ணிட்டு போகிறாரு. அதன் அடிப்படையில் அவர் வராரு. ஆன்மீக பயணம் வராரு. அவர் எதுக்கு வராருன்னா, அவர் வீடு வீடாக போய் லஞ்சம் கொடுக்கறதுக்கு வராரா? ஐயா உங்கள் ஜிபே நம்பர் கொடுங்க ஐயா, நான் பணத்தை அனுப்பிடுறேன் ஐயா, எப்படியாவது ஓட்டு போடுங்க ஐயா, உங்களுக்கும் 20,000 முக்கியம், எனக்கு 20,000 என்கிட்ட சல்லிஸாக இருக்குது, ரெண்டே பேர்கிட்ட 30,000 கோடி ஒரு ஒரு வருஷமும் போகுதுன்னு தியாகராஜன் ஐயா சொல்கிறாரு, அந்தபடி நிறையா பணம் இருக்குது, கொடுக்குறோம், தயவு செஞ்சு ஓட்டு போடுங்கன்னு கேட்கறதுக்கா modi வர்றாரு? இல்லையே. அப்புறம் ஏன் அதை போய் தேவையில்லாமல் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறது? சரி, அவர் தேர்தலுக்கு வந்தால் என்னங்க தப்பு? ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு கட்சி நடத்துகிறாரு.
இல்லை, தேர்தலுக்காக மட்டுமே மக்களை அணுகிற முறை அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான நோக்கமாக போயிடும்.
நான் தான் உங்களுக்கு பதில் முதலே சொல்லிட்டேனே, ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த விட்டுருங்க, அதுக்கப்புறம் இந்த கேள்வியே வராதுல்ல. எதுக்கு எடுத்தாலும் தேர்தல் தேர்தல்னா நீங்கள் தான் வாக்கு வாங்கி அரசியலில் போய் சாவறீங்க. நாங்கள் வாக்கு வாங்கி அரசியலுக்குள்ளே போனதே கிடையாது. யாராக இருந்தாலும் சாமானியிடம் இருந்து ஓட்டை பிச்சையாகத்தான் கேட்டாகணும். யாராக இருந்தாலும் சாமானியனிடம் இருந்து ஓட்டை பிச்சை கேட்டு தான் ஆகணும். ஆனால் ஓட்டு போடுறவனையே பிச்சைக்காரனை ஆக்கிட்டு அவனுக்கு பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்குற கேவலத்தை bjp இன்னி வரைக்கும் பண்ணியிருக்கா. இது பாருங்க, 2 பேர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஒருத்தர் போயிட்டார், வீட்டுக்கு போயிட்டார். அன்ஃபார்ச்சுனேட்லி மாப்பிள்ளை போயிட்டார், திருப்பி வந்துட்டார். இவ்வளவுதான் நடந்துருச்சு. இதுக்கப்புறம் இவங்க 2 பேர் பயணிக்கிறாங்க. இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? கள்ளக்காதலாக இருந்தால் வேணால் பேசலாம் இல்லையா? இவங்க 2 பேரும் ஏற்கனவே என்டிஏல முதல் முதலில் 98இல் சேர்ந்தது ஜெயலலிதா அம்மா.
அதிமுக தான் முதல் முதல்ல என்டிஏல போய் சேர்ந்தது வாஜ்பாய் அரசின் போது
இல்லை, அதுக்கப்புறமும் சொல்லியிருக்காங்கல்ல ஜெயலலிதா அவர்கள், இனிமேல் நான் bjp கூட கூட்டணி வைக்க மாட்டேன்.
சொல்லிட்டு 2004 திரும்ப தேர்தலில் சேர்ந்தாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து 2001 தேர்தலில் bjp யோட சேர்ந்தீங்க. பாருங்க, தேர்தல் கூட்டணியை பற்றி நான் பலமுறை சொல்லிட்டேன். அது ஒரு விவசாயி பருவநிலையை பார்த்து, கையில் இருக்கும் காசை பார்த்து, சந்தையை பார்த்து, வருகின்ற நீரை பார்த்து, பாசனம் எப்படி இருக்குன்னு பார்த்து அவன் வந்து இந்த வாட்டி கரும்பு போடுவான், நாளைக்கு வேற ஒன்று போடுவான். அவன்கிட்ட போய் நேற்றுக்கு கரும்பு போட்டியே இன்றைக்கே இதை போட்டியேன்னு கேட்கக்கூடாது. அவ கூட்டணிங்கிறது வந்து கொள்கை ரீதியான ஒரு மிக்சப் கிடையாது. அப்படி இருந்திருந்ததுன்னா விசிகா திருமாவளவன் கேட்டார் இல்லையா, பட்டியலினத்தவர் என்னைக்கு தமிழ்நாட்டில் முதல்வர் ஆவார்னு ஒரு கேள்வி கேட்டார் இல்லையா, அதுக்கு பதில் சொல்லுங்க, அப்புறம் மற்றதெல்லாம் பேசுவோம்.
ஓகே. இந்த இரண்டு பிரதான திராவிட கட்சிகளுமே வந்து இந்த சட்டமன்ற தேர்தல் நோக்கியான அந்த பயணங்களை வந்து தொடங்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த சுற்றுப்பயணங்கள் எல்லாருமே தொடங்கிட்டாங்க.
இப்போ ரெண்டு பேர் தொடங்கிட்டாங்கிறத ஒத்துக்கிட்டீங்களா?
ரெண்டு பேரும்
என்ன திருமாவளவனுக்கு சொல்லணும், அதுக்காக சொல்கிறேன்.
இல்லை, அவர் கூட்டணியில் இருக்கனால ஒருவேளை விமர்சிக்காம கூட இருந்திருக்கலாம்.
அதில் பல்லக்கு தூக்கும்போது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஓகே. இப்போ அதிமுக எடுத்திருக்க அந்த தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற அந்த சுற்றுப்பயணம் வந்து மக்கள் கிட்ட களத்துல எதிரொலிச்சிருக்கு அப்படிங்கிற பாக்குறீங்களா?
மக்கள்கிட்ட இன்னும் அதிகமாக எதிரொலிக்கணும்னு நான் பார்க்குறேன். விஜயை வைத்துக்கொண்டு திசை திருப்பிடக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, விஜய் எதுக்கு அரசியலுக்கு வந்தார், எடப்பாடியை முதல்வராக்கிறதுக்கான்னு கேட்குறாங்க. மாற்றி கேட்கணும். 30, 40, 50 வருஷமாக இங்கே அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறவன் எதுக்கு இருக்கான், உங்களை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கா? நேரடியாக அப்படிங்கிறத கேட்கணும். விஜய் என்ன புரிஞ்சு கொள்ளணும், அவருக்கு வயது இருக்குது. இப்போ முதல்ல திமுக என்கின்ற தீய சக்தி, எம்ஜிஆர் சொன்னதை சொல்கிறேன், முதல்ல விரட்டி அடிக்கணும். விரட்டி அடித்ததுக்கு பிறகு இங்கே வந்து ஒரு நாத்தாக்கா சில விஷயங்களை பேசக்கூடிய, சில விஷயங்களை தவறாக பேசக்கூடிய ஒரு கட்சி. அதிமுக சில வாக்கு வாங்கி அரசியலுக்குள்ளே போகும், நிறைய விஷயத்தில் நல்லது பண்ணும், ஆன்மீகத்தில் நேர்மை இருக்கும், தேசியத்தில் நேர்மை இருக்கும், போலி நாஸ்திகம் இருக்காது. அந்த மாதிரி ஒரு கட்சி. கம்யூனிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க பாவம், உண்மையிலேயே ரொம்ப நேர்மையான கட்சி. எங்கள் நிந்தது எத்தனை தொகுதி, அதுக்கு நீங்கள் வாங்கினது 25 கோடி எதுக்கு? நீங்கள் ஏதாவது கடன் வாங்கினீங்களா? தமிழ்நாட்டில் தார் ரோடு போடணுங்கிறதுக்காக கடன் வாங்கி அதை நீங்கள் அடைச்சிங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல. வாங்கினீங்க, கொடுத்தீங்க, நல்ல வேலையாக நேர்மையாக கணக்கு போட்டு வாங்கியிருக்கீங்க. திமுகவில் கணக்கில் பணம் வாங்குறது பெரிய விஷயம். ஏன்னா 30,000 கோடி ரெண்டு பேர்கிட்ட போச்சுன்னா கணக்கில் எப்படி பணம் வாங்குறது? வாங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அது ஒரு பெரிய விஷயம், அதை விட்டுருங்க. கம்யூனிஸ்ட் பாவம் ரொம்ப மோசமான நிலையில் இருக்காங்க. அவங்க கண்டிப்பாக திருப்பி உயிர் தெழணும், உயிர் தெழணும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் நேர்மையாக சொல்கிறேன். ஆக விஜய் முதல்ல வந்து ஒரு கூட்டணிக்குள்ளே வந்து அதற்கு பிறகு அவருடைய பயணம் எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும். காரணம் என்னன்னா,
கூட்டணி அப்படின்றது அதிமுக கூட்டணியை குறிப்பிட்டீங்களோ?
பாருங்க, கூட்டணினா திமுக அல்லாத கூட்டணி எல்லாமே கூட்டணி தானே. அதுதான் பல்லக்கு தூக்கிகளுடைய சங்கமம்னு ஆகிப்போச்சு. அது கூட்டணினா இதுதானே நடந்தாகணும். அப்போ கேள்வி என்னன்னா, விஜயோ நாத்தாக்காவோ அதிமுகவோ கம்யூனிஸ்டோ விசிகாவோ இவங்க எல்லாமே இங்கே எல்லாத்துலேயுமே வேற ஒருத்தன் தலைவனாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது விஜய் கட்சியை தவிர.
சீமானில் வேட்பாளராகவே வர்றது பாவம் போனால் போதுன்னு வர்றாங்க. இங்கெல்லாம் யார் வேணாலும் வரலாம். திமுக அப்படி இல்லை. அவர் ஒருத்தன் பர்த் சர்டிஃபிகேட்டோடு வந்துடுவான், நான் தான் இன்னாருக்கு பிறந்தேன்ருவான், அப்படியே ஸ்ட்ரைட்டாக அவர் தான் முதலமைச்சர்னு. அந்த அவலத்தை முதல்ல தூக்கி எறியணும் தமிழ்நாட்டில் இருந்து. அதுக்கு ஒத்துழைக்கணும். பண்ணலைன்னா பிரயோஜனம் இல்லை. உங்கள் கேள்விக்கு நான் வந்துடுறேன். மக்கள் இன்னும் எழுச்சியோடு இதை நாம் எடுத்துக்கணும். நல்லா தான் பண்ணுறாங்க, நல்லா தான் பண்ணுறாங்க. ஆனால் கூட்டத்தை பார்த்து ஏமாறுகின்ற கட்சி திமுகவோ அதிமுகவோ இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோ. கூட்டத்தை பார்த்து ஏமாறுகின்ற கட்சி
இல்ல ஒருவேளை கூட்டணி கணக்குகளுக்காக இதெல்லாம் நடத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்ல முடியுமா?
நியாயம் தானுங்க
இல்ல கூட்டணிகளும் வரும் அப்படின்றத நம்பி இருந்தாரோ எடப்பாடி அவர்கள்?
ஐயா. நான் வந்து கயிறு மேலே நடக்கிறேன்னு சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணணும்? கை தட்டிட்டு காசு போட்டு போகணும். அதுக்கு தான் நான் கயிறு மேலே நடக்கிறேன். வேறு எதுக்காக நடக்கிறேன்னா? கின்னஸ் ரெக்கார்டுக்காக நடக்கிறேன்னா? இல்லை. அப்போது நான் கூப்பிட்டா நீங்கள் வரமாட்டீங்கிறதுக்காக நான் டொம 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 டொமான்னு ஒரு மோளம் அடிக்கிறேன். மோளம் அடித்த உடனே நீங்கள் திரும்புறீங்க, ஏய் கயிறு மேலே நடக்கிறான்டாங்கிறீங்க, 10 பைசா போட்டு போகிறீங்க. இந்த மோளம் அடிக்கிறது எதுக்காக? உங்களை திசை திருப்புவதற்காக. நான் இங்கே நடந்துட்டு இருக்கேங்கிறது உங்களுக்கு காட்டுறதுக்காக. அப்போது தேர்தலில் மீட்டிங்கோ சந்திப்புகளோ மக்களிடம் போவதோ வீதி வீதியாக போவதோ, நீ பஸ்ஸில் போறியா, நான் வந்து லூனாவில் போகிறேன்னான்னு கேவலமாக பேசி, நீங்கள் உங்கள் தாத்தா காலத்திலேருந்து பணக்காரன் அப்படின்னு தான் கருணாநிதி ஐயா சொன்னார். வீட்டுக்கு வந்து திருடி போகின்ற அளவுக்கு சொத்து இருந்தது அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் பாவம் வித்தோட்டில் வந்தார். அதுக்கப்புறம் நிறையா பணம் சம்பாதிச்சாச்சு. இவ்வளோ பெரிய பணக்காரங்க, நீங்கள் எதில் வேணாலும் வரலாம், ஹெலிகாப்டரில் வரலாம், ட்ரோஜோனில் வரலாம், அப்படி சைன் அப்படி வரலாம். உங்ககிட்ட காசு இருக்குது, நாங்கள் பஸ்ஸில் தான் வருவோம், வேற எதில் வர்றது? ஸோ நாளைக்கு இன்ஃபேக்ட் இந்த பஸ்ஸை கூட இப்போ நிறுத்திட்டு நான் அந்த அரசியலில் இருந்தேன்னா ரெகுலராக எந்த பஸ்ஸில் வேணாலும் ஏறி கேட்பேன். என்ன ஒன்று, இவனுங்க யாராவது கத்தியில் குத்திட்டு சாவடிச்சு விட்டுருவாங்க. அதனால் கொஞ்சம் பாதுகாப்பாக வர வேண்டிய அவசியம் இருக்கு.
ஓகே. இல்ல அந்த கூட்டம் போற சுற்றுப்பயணங்கள்லயே எடப்பாடி அவர்கள் நிறைய விஷயங்களை பேசுறாரு. அதுல ஒரு பாகமா பிரம்மாண்ட கட்சி ஒண்ணு கூட்டணியில இணைய இருக்கு அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தாரு. அந்த அந்த கணக்கும் ஏமாற்றம் அளிக்குதோ எடப்பாடி அவர்களுக்கு?
இல்லை, நீங்கள் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காரு, வந்ததுக்கப்புறம் பேசுங்க.
இல்ல பிரம்மாண்ட கட்சி அப்படிங்கிறது இங்க தவெகவை தவிர்த்து வேற எந்த கட்சியை சொல்ல முடியும்? நாம் தமிழர் இருக்காங்க, மத்த கூட்டணி மத்த கட்சி எல்லாருமே
ஏங்க அவரு சொல்றாரு, இப்போ 99ல் எங்ககிட்ட இருந்த கட்சி மீண்டும் வரப்போகுதுன்னு எல்முருகன் சொல்றாரு, நயினார் நாகேந்திரன் சொல்றாரு.
மதிமுகவை குறிப்பிடுறாரோ?
பாத்தீங்களா, அவரு சொல்றாரு, நீங்க யூகிக்கிறீங்க. நான் சொல்றது புரியுதா?
இல்ல வேற என்ன கட்சியை சொல்ல முடியும்? நம்ம 99ல மதிமுக அவர்கள் தான் கூட இருந்தாங்க.
ஏங்க நீங்க யூகிக்கிறது உங்க பிரச்சனைங்க. நான் தகவல் மட்டும்தான் கொடுக்குறேன். 99ல் எங்களோட இருந்தவங்க மீண்டும் வர்றாங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். திமுகல இருந்து உடச்சிருந்து வரக்கூடாதா? 99ல எங்க கூட திமுக இருந்தாங்களா இல்லை?
இல்ல அப்படியான ஒரு சூழல் நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை பாருங்க, நான் உங்களை கேட்குறேங்க, நீங்களா டக்குன்னு முடிவு பண்ணி மதிமுகன்னு சொல்லி அங்கே பாவம் உடச்சிக்கிட்டு இருந்த மல்லை சத்யாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி விட்டுட்டு இப்போ அவர் கார்லேருந்து கொடியெல்லாம் கீழட்டி போடுற மாதிரி பண்ணி விட்டீங்க. நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், 99ல் இருந்த கட்சி என்கிட்ட வருதுன்றேன். திமுக கனிமொழின்னு ஒரு கட்சி ஓப்பன் ஆகி என்கிட்ட வரக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? ஸோ நான் ஏதாவது சொன்னால் நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்க?
வெயிட் பண்ணுங்க. அதே மாதிரி எடப்பாடி ஐயா வந்து ஒரு பிரம்மாண்டமான கட்சி வரப்போகுதுன்னு சொன்னால் வெயிட் பண்ணுங்க. யாருன்னு எப்படி தெரியும்? கம்யூனிஸ்ட் பிரம்மாண்டமான கட்சி இல்லையா பாரம்பரிய ரீதியில்?
இல்ல அந்த அரித்மேட்டிக் ஒர்க் ஆகுமா களத்துல அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குல்ல.
இங்கே பாருங்க, நான் வந்து உங்களுக்கு இன்னார் வராருன்னு சொல்கிறேன். இந்த வீட்டில் ஒரு நல்ல விருந்தாளி வர்றாங்க, தடபுடலாக சமையல் இருக்கணும்னு சொல்கிறேன். நீங்கள் சமைக்காம யார் வருவாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஆள் வந்தால் வெறும் சொத்தை தானே தின்னுட்டு போவான். அதனால் நீங்கள் வெயிட் பண்ணுங்க.
இல்ல காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ திமுக இருக்கும்போது அந்த அரித்மேட்டிக் ஒர்க்கா இருக்கு அப்படிங்கிறத நம்ம சமீப காலத்திலே பார்த்துருக்கோம்.
திமுக ஆட்சியில் ஒரு நிமிடம் கூட இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய கட்சிகள் 99.75% எதிர்கட்சிகள். திமுக அல்லாத கட்சின்னு சொன்னீங்கன்னா உண்மையிலே அதுதான். சிலர்கிட்ட 10 நிமிஷம் பேசினா சொல்லிடுவாங்க, சிலர்கிட்ட 3/4 மணி நேரம் பேசினா சொல்லுவாங்க, சிலர்கிட்ட 1.5 மணி நேரம் பேசினா சொல்லுவாங்க. ஆனால் உண்மை இதுதான். ஸோ யார் வரப்போகிறாங்கன்னு வெயிட் பண்ணுவோம். இப்போ என்ன இருக்கு
ஓகே, இறுதியாக ஒரு கேள்வி. annamalai அவர்களுக்கு இந்த ஜூலை 21 பதவியெல்லாம் கொடுக்கப்படும் அப்படின்லாம் நிறைய சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டுச்சு. ஆனா இன்ன வரைக்கும் எந்த பதவியுமே கொடுக்கப்படாத காரணம் என்ன?
ஐயா? நான் வந்து ஒரு விஷயத்தை எப்போதுமே சொல்கிறேன், அரசியலில் எனக்கு விமர்சனமும் இருக்குது, ஆதரவும் இருக்குது. இப்போ வந்து அவர் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தில் அடுத்த ஃபோன் கால் விவரம் வரும்னு சொன்னார். நானும் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். இன்றைக்கி அவரால் அதை கொடுக்க முடியலன்னா அதுக்கு annamalai காரணம் இல்லை, வேறு யாரோ எதுவோ காரணம் தெரியல. கண்டிப்பாக திமுக வந்து bjp கிட்ட கெஞ்சி கூத்தாடி காலில் விழுந்து அதை உடனே bjp அங்கீகரித்து ஓகே நான் உங்களை தப்பிச்சுக்க விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அது ஏன் இன்னும் வரலைங்கிறதுல எனக்கு கொஞ்சம் வருத்தங்கள் இருக்குது. அதே மாதிரி annamalai அவர்களுக்கு உயர் பதவி அப்படிங்கிறது வந்து யதார்த்தமாகவே வர வேண்டும். இன்னும் தேசிய கட்சி தலைவரை தேர்ந்தெடுக்கலை, அதுக்குள்ளே 100 முறை கேள்வி கேட்குறீங்க. நான் வந்து ரெகுலராக டிவி விவாதத்துக்குள்ளே போயிட்டு இருந்தேன். இப்போ கூப்பிட்றதில்ல, நம்மளை பார்த்து கொஞ்சம் பயப்படுறாங்க, அதனால் கூப்பிட்றதில்ல. ரெகுலராக போயிட்டு இருந்தேன். அப்போது ஒரு முறை பாராளுமன்றம், புதிய பாராளுமன்றத்தில் இரண்டாவது கூட்டத்தொடர் நடக்குது. அப்போ 15 நாளில் கூடும்னு சொல்லிட்டாங்க, உடனே இவங்க அதை மாற்றிடுவான் இதை மாற்றிடுவான், அவ்வளவுதான், இனி 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு 24 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு ஓட்டை தூக்கிடுவான், முஸ்லீம்கள் ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லிடுவான்னு எதேதோ கதைகள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரியே கட்சி தலைவர் என்று ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் அது நடக்கும்னு நாங்கள் பலமுறை சொல்லிட்டோம். எதுக்கு தேவையில்லாமல் உங்கள் வேலை என்ன? அந்த 30,000 கோடியை கரெக்டாக கருப்புலேருந்து வெள்ளையாக்க முடியுதா? அதுக்கு senthil balaji ஐயா உதவுறாரா? வேற யாராவது சில பேரை சேர்த்துருக்கீங்களா? இந்த டைரக்டர்லாம் நிறைய பேர் ஓடி ஒளிஞ்சாங்களே, அவங்களாம் திருப்பி கூப்பிட்டு வந்து அந்த பணப்பட்டுவாடாவை ஒழுங்காக பண்ணுறீங்களா? அடுத்தது 22ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய கேஸ் வரப்போகுது சுப்ரீம் கோர்ட்டுது, அந்த விஷயத்தை பற்றி நீங்கள் தயாராகிட்டீங்களா?
senthil balaji அவர்களுடைய வழக்கு சொல்றீங்களா?
இல்லை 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 இல்லை, குடியரசுத் தலைவருக்கு நாள் குறிச்சாங்க இல்லையா? இந்த அன்புக்கு நான் அடிமை படத்தில் கராத்தே மணி தானே அவர் பேர். அவர் ஒரு சீட்டை எடுத்துட்டு ஏய் 9 நாள் அப்படின்னு. அந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட் வந்து 30 நாளில் குடியரசு அந்த கேஸ் வரப்போகுது. அதே மாதிரியே 1000 கோடி ஊழல் மேட்டர் வந்து வெளில வரப்போகுது. அதை பற்றி கவலைப்படுங்க, அதை பற்றி நிறையா பேசுங்க. ரெண்டு அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்கிட்டாங்க இல்லையா, அந்த பிரச்சனை தீர்ந்து போச்சா? ஏன்னா அது உலக மகா ஊழல். அது
இல்லை, அது முடித்து வைக்கப்பட்டதாலாம் செய்திகள் வருது.
எப்படிங்க உலக மகா ஊழலுங்க அது? அந்த நோட்டீஸை தயவு செஞ்சு படிச்சு பாருங்க. அதுல இருக்கிறது எல்லாமே உலக மகா ஊழல். கோர்ட்டு மட்டும் சுயமூட்டம் அந்த கேஸை வெளில எடுக்கணும்னு முடிவு பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்க, செத்தார அதுல சம்பந்தப்பட்டவன் எல்லாம். அதையெல்லாம் பேசுங்க, அதுக்காக பயப்படுங்க.
Okay sir. இதுவரை எங்களோடு இணைந்து தங்கள் கருத்துக்களை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இப்ப சனி பகவான் நீச்சம் அடையிறத தான் நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம். அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சனி அப்படின்றது நீச்சமாகிறத தான் நம்ம ரொம்ப நல்லது.
இப்போ இந்த ராகு தசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது. தட்டால் போட்டால் என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கல்யாணமே நடக்காது. கிட்ட வரும், இந்த அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, இப்படி போய்கிட்டு இருக்கும்.
அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு போய் லவ்ல போய் விழுந்துடவும் கூடாது. ஆயில்யத்தை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க. ஐயையோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே, இத்தனை பேர் கூடிட்டாங்களே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னா.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.